L G B T Q அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த வானவில் ப்ரைடு அப்படின்னு சொல்லி அவங்க பேரணியெல்லாம் நடத்துவாங்க. என்னென்னா மாற்று பாலினத்தவர்கள், அதில் டிரான்ஸ்ஜெண்டர் உண்டு, லெஸ்பியன் உண்டு, கே உண்டு, இது போல் பல விதமான அந்த மாற்று பாலினத்தவர் இருக்காங்க. இவங்க வந்து தங்களையும் இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக அது ஒரு ட்ரெண்டு இது ஃப்ரான்ஸில் தொடங்கி, யூரோப் கண்ட்ரீஸில் தொடங்கி, யூஎஸில் தொடங்கி, இப்போ எல்லாரும் அதாவது இஸ்லாமிய கண்ட்ரிஸ் நீங்களாக அங்கெல்லாம் வந்து இந்த இவங்க ப்ரைடு அந்த இது பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்னென்னா இஸ்லாமிக் கண்ட்ரியில் இவங்களால இது போல் பேரட் பண்ண முடியாதுங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இஸ்லாம் கண்ட்ரி எங்களை போலவே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாடு அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நேற்று சென்னையில் நடந்த அந்த ப்ரைடு பேரணியில் அந்த கொடியெல்லாம் வச்சு காட்டி இது பண்ணியிருக்காங்க. இது வந்து தொடர்ச்சியாக கேரளாவிலையும் பார்க்குறோம், ஒரு சில இஸ்லாம் அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கோஷம் போடுறது அப்படின்னு இது பல இடங்களில் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. இப்பொழுது இந்த சரி இவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம இருக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் இது போன்ற பிரிவினைவாத பயங்கர, ஏன்னா இந்த பாலஸ்தீனத்திற்கு பின்னால் இப்போ அதிகமாக பேசக்கூடியது ஹமாஸ் தான். இப்போ அந்த ஹமாஸுக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களோங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்ங்கிற பல பேர் இது பண்ண, ஏன்னா ஒவ்வொரு இது போன்ற பேரணிக்கு பின்னாலும் அதற்கு பின்னால் ஒளிந்திருப்பது ஒரு கம்யூனிஸ்ட நச்சு இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த பேரணியை சென்னையில துவங்கி வச்சது யாரு?
பல நேரங்களில் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி அவங்க வந்து கிருத்திகா வந்து இதற்கு ஆதரவாகத்தான் பல நேரங்களில் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
மனைவி. அவங்க கிருத்திகா வந்து ஒரு இந்த செயல்பாட்டையும் நான் ஏத்துக்கிறேன், அவங்கள நம்ம ஒதுக்க கூடாது, இது என்ன காரணத்தினால அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்ல உதயநிதியா கிருத்திகாவா நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவங்களுடைய ஒவ்வொருத்தரும் லோகோ பின்ன ருச்சிகி அப்படிம்பாங்க, அவங்களுடைய சோ எழுதினது இது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஏதோ ஒரு அதனால let us not get into
ம் அந்த புரட்சியிலே நாங்களும் பங்கெடுப்போம்னு அவங்க நினைக்கிறாங்க.
இருக்கலாம். அது புரட்சியா புரட்சியா நமக்கு ஒரு அளவும் தெரியலன்னு வச்சுங்க.
ஆ
ஆனா இந்த கிருத்திகா உதயநிதியை ஏன் முன்னிறுத்துறாங்க? அவங்களுக்கு ஒரு பவர் சென்டர் தேவைப்படுது. கிருத்திகா உதயநிதியை முன்னாடி காமிச்சு நாம வந்து சட்டத்துக்கு புறம்பா என்ன வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு இது. இஸ்லாமிய கண்ட்ரியில இந்த இது இல்லைங்கிறீங்க நீங்க இந்த செயல்பாடு. ஆனா இஸ்லாமியர்கள் மத்தியில இருக்கா?
அது பல இடங்கள்ல சில மதரசாங்கள்ல நடந்திருக்குன்னு சொல்லி
அதான் மதரசால வந்து அந்த சின்ன பையனை பஞ்சர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கேஸை நாம தேனியில பார்த்துருக்கோம், திண்டுக்கல்ல பார்த்துருக்கோம், பல்வேறு இடங்கள்ல மதரசால, தமிழ்நாட்டுக்குள்ளேயே பல்வேறு இடங்கள்ல நீங்க வந்து எப்படி கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து சின்ன பொண்ணுங்கன்னு கூட பார்க்காம child abuse, sex abuse இருக்கு.
பார்த்துருக்கேன். இப்போ கிருஷ்ணகிரியில சம்திங் எங்கேயோ பார்த்துருக்கேன். Child child sex abuse.
நான் அந்நிய மதங்களால் ஆபத்துன்னு ஒரு புஸ்தகத்தை பதினேழு வருஷம் முன்னாடி தொகுத்து வீரத்துறவி ராமகோபாலன் வெளியிட்டார். அதுல நான் சொல்றது அத்தனையும் இருக்கு.
பதினேழு வருஷம் முன்னாடி இருந்தது, பதினேழு வருஷமாவும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு, நாளைக்கும் இது தொடரும்னு நினைக்கிறேன்.
இப்போ புதிதாக வந்த போப்பே ஃபர்ஸ்ட் அஜெண்டா அவர் இதை எப்படி நம்ம அட்ரஸ் பண்ண போறோம், இப்போ சிறு குழந்தைகள் மீது கை வைப்பதை எப்படி எப்பொழுது நிறுத்தப் போகிறோங்கிறது மாதிரி தான் அவர் பேசியதாக.
முதல் பாவ மன்னிப்பே அங்க இருந்தா வருவார் போல இருக்கு. இதுல செயல்படக்கூடியவர்கள் என்ன காரணத்துக்காக பாலஸ்தீனத்தை ஒப்பிடுறீங்க? நீங்க ஏன் ஒரு ஒப்பீட்டு அளவில் கூட எத்தியோப்பியாவையோ சூடானையோ ஒப்பிடாம பாலஸ்தீனத்தை போய் ஏன் நேரா போய் அங்க நொட்டுறீங்க அப்படிங்கிறதான் நமக்கு ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. அது பார்க்குறவங்களுக்கு புரியாது, ஆனா நமக்கு புரியுது. இதை முன்னிறுத்தி ஃபண்டமெண்டலிசத்தை இவங்க இது பண்றாங்க. இதுல ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க, இதை போன்ற செயல்பாட்டாளர்கள் ஐரோப்பால பேசும்போது கிறிஸ்துவ மதத்தை தாக்கியும், இந்தியாவில் பேசும்போது இந்து மதத்தை தாக்கியும், லோக்கல்ல எந்த மதம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அதுதான். நான் என்ன கேட்கிறேன், இவங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த மாதிரி நாடுகள்லாம் போய் இவங்க செயல்படணும், ஈராக், ஈரான் அங்கெல்லாம் போய் செயல்பட்டாங்கன்னா, அதுவும் கிருத்திகா உதயநிதி தலைமையில அங்க அந்த பேரணி நடைபெறணுங்கிறதா என்னுடைய ஆசை.
ஈரான் அவன் ஏன் இந்திய அளவுல இருக்கணும், தமிழக அளவுல இருக்கணும், உலக அளவுல?
ஏன் இருக்கணும்? அவங்களுடைய செல்வாக்குக்கு அவங்க மாமனார் வந்து ரஷ்யால இருந்து போர் நிறுத்த சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்க மாமனார் பேரணி போனதுனாலதான் ட்ரம்பே போர் நிறுத்தத்தை அறிவிச்சாரு, ஆபரேஷன் சிந்தூருக்கு நிறுத்தி இது பண்ணாரு.
ஆபரேஷன் சிந்தூர்ல.
அப்படி இருக்கிற கிருத்திகா உதயநிதிய நம்ம ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான், ஈராக் போன்ற நாடுகள்ல கருத்து சுதந்திரம் தானே. கிருத்திகா உதயநிதியோட கருத்து சுதந்திரத்தை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள சென்னைக்குள்ள அடக்கக்கூடாதுங்க. அவங்களுடைய வீரியமிக்க செயல்பாடை நம்ம பல இடங்கள்ல பார்க்கணும்ல, அதுதான் என்னுடைய ஆசை.
ஸோ யமன், கத்தார் அங்கெல்லாம்
அந்த மாதிரிலாம் அவங்க போய் அனைத்து வளைகுடா நாடுகள்லையும் இந்த செயல்பாடை அவங்க எடுத்துட்டு போனோங்கிறது தான் என்னுடைய ஆசை, கோரிக்கை. அப்பதான் வந்து ஜனநாயகம் வலுப்பெறும். அது அவங்க பார்வையில. ஆனா என்னுடைய பார்வையில இந்த எல்ஜிபிடிங்கிறது ஒரு அறிவுக்கு தக்க ஆபாசமான இது வந்து
அவங்க மீது ஒரு கருணையும் அவங்களையும் ஏற்றுக்கணுங்கிற ஒரு இது வரதை விட, ஆனால் அந்த ப்ரைடு பேரணியில் அவங்க நடத்தக்கூடிய அவங்க பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து ஒரு அருவருப்பை.
அதை நீங்க பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பா இருக்கும். நீங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸை வந்து இப்ப அவங்களுக்குள்ள எவ்வளவோ மாற்றங்கள் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ல பார்க்குறோம்.
அவர் பல ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க, ப்ரொஃபஸர் கூட ஒரு லேடி வந்திருக்காங்க.
அவங்களுடைய செயல்பாடுகள்லயே பல மாறுதல்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த எல்ஜிபிடியோட கெட்ட பெயர் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸையும் பாதிக்குது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இந்த இதுல போய் கலந்துக்க கூடாது. இனிமே நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாவே என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் அவங்க பேர்ல எனக்கு ஒரு உண்மையான அக்கறையும் பரிவும் தான் எனக்கு வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மேல எனக்கு ஏற்படுது. எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து இந்து தர்மத்தை கடைபிடிக்கிறாங்க. அவங்க நாம ஒரு ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ கொடுத்தோம்னா கடவுளை வேண்டி ஆசீர்வாதம் பண்ணி நம்ம போற வேலை வெற்றிகரமா நடக்கணும்.
இல்லை, இந்து மதம் தான் அவங்கள மூன்றாவது பாலினத்தவர்னு ஏற்றுக்கல.
செய்கிறது.
வீசுறாரு, நம்ம தத்துவமே இருக்க. ஆனா இவங்களுக்கான கெட்ட பேர், தீராத பழியை இந்த எல்ஜிபிடியோட போய் அவங்க அசோசியேட் ஆகி அந்த பழியை சுமக்கக்கூடாது. ஒரு இருபது வருஷம் முன்னாடி, இருபது இருபத்தஞ்சு வருஷம் கூட இருக்கும், சன் டிவியில அப்போ அண்ணா அறிவாலயம் ஸ்டூடியோவில் இந்த எல்ஜிபிடிக்காக ஒரு விவாதம் வச்சாங்க. நான், நண்பன் சீமாச்சு, டால்பின் சீதர், குட்டி கணேஷ் எல்லாரும் அந்த விவாதத்துக்கு போனோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு சீமாச்சு குட்டி கணேஷ்லாம் கூட கொஞ்சம் என்ன காரணத்தினாலே குட்டி கணேஷ்லாம் அவங்க பேரில் ஒரு பச்சாதாபம் இருந்தது. இது பண்ணவும் அதுக்கப்புறம் ஒரு ஆள் பேச பேச எங்களுக்கெல்லாம் கடுப்பு வந்து, அதுவும் சீமாச்சி வந்து எப்படி கத்துவாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் அங்கேயே டேய் நிறுத்துறா குந்துரா அப்படிங்கிற லெவலில் அவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் இறக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொத்த சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சோராக்குற வேலையை தான் செய்வாங்க. உடனே பார்க்குறவங்களாம் வக்கரம் முடித்தவனே இருந்துட்டு போறேன், அதனால என்னப்ப சமூகம் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். சமூகத்துல இதை போன்ற தீமைகள் குறைய வேண்டும். ஆனால் இதற்கு பின்னால் இருந்து இயங்கி இந்த நாட்டையே சீர்குலைக்கும் விதமாக இவர்கள் இயங்குகின்றார்களோ என்ற அச்சம் இருக்கின்றது. மத்திய உளவுத்துறையும் இவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும்.